என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது நான் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற புகைப்படத்தில் இருவரில் ஒருவரை தொடச் சொல்லி இருந்தேன். என் பிள்ளை தொட்டு உள்ளே வந்திருக்கிறாயல்லவா? அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இன்று நீ தொட்டது உன் தாயானவள் என்னுடைய முழுமையான நம்பிக்கையை. நான் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற பிள்ளைகளிடத்தில் மட்டும்தான் இதை செய்யச் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் நீ தொட்டதற்கு காரணம் இருக்க வேண்டும். நீ சரியாகத்தான் என்னை தொட்டிருக்கின்றாய். சரியான தருணத்தில்தான் என்னை நீ சந்திக்க வந்திருக்கின்றாய். இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீ தொட்டது மஞ்சள் அலங்காரத்தில் இருந்த இந்த வராகியையா அல்லது குங்கும அலங்காரத்தில் இருந்த வராகியையா? என் குழந்தையே, இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்றுதானே கேட்கின்றாய். மஞ்சள் அலங்காரத்தில் தொட்டிருந்தாயானால் அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் ஒரு மங்களகரமான நிகழ்வினை பற்றிய பேச்சு ஆரம்பித்துவிடும். அதே நேரத்தில் குங்கும அலங்காரத்தில் இருக்கின்ற வராகியை நீ தொட்டிருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய துரோகமும் ஒரு மிகப்பெரிய எதிரியும் உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டி நான் வந்திருக்கிறேன். இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டுமோ அதை உறுதியாக உன் கைகளில் தந்திட நான் வந்திருக்கின்றேன். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனால் நீ எந்த விஷயத்தையுமே பெரிதாக எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இனி உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். உன் தாயானவள் உன் கண் முன்னால் நின்று உனக்கு என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு நான் இருப்பதையும் நீ உணர வேண்டும். உனக்காக நான் வருவதையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து என் குழந்தை நீ பெற நினைக்கின்ற வெற்றிக்கு எப்பொழுதும் உன் அம்மா உன்னோடு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ ஆசைப்பட்டதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைப்பதும், நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதும் எப்பொழுதுமே சரியான ஒரு விஷயமாகத்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கிறதல்லவா? நாம் ஆசைப்பட்டதும் நாம் விரும்பியதும் நம் வாழ்க்கையில் கிடைத்து விட்டால் அது போதுமே. வேறு எதை நினைத்தும் நாம் வருந்த வேண்டிய அவசியம் இருக்காது. வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்தும் நாம் வேதனைப்பட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, இந்த நேரம் நான் எதை உன் வாழ்க்கையாக மாற்ற நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக தெளிவான ஒரு மாற்றத்தை நீ உணர்ந்திடுவாய். என் குழந்தையே, நீ மஞ்சள் அலங்காரத்தில் இந்த வராகியை தொட்டு மங்களகரமான நிகழ்வை நோக்கி அடியெடுத்து வைக்கிறாயா, அல்லது குங்கும அலங்காரத்தில் இருந்த இந்த வராகியை தொட்டு கோபத்தின் உச்சத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீமைகளை அழிக்கின்ற இந்த வராகி என்னை தொட்டாயா என்று எனக்கு நீ பதிவிட வேண்டும். என் குழந்தையே, நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சரிபடுத்தி நல்வழிப்படுத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக நான் உறுதியாக இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த நொடியிலிருந்து நமக்கான பெருமகிழ்ச்சி நம்மை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை விஷயங்களையும் கடந்து விட்ட பிறகும் கூட இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கிறது என்றால் ஏதோ ஓரிடத்தில் தெய்வம் உன்னை பின்தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதையுமே அவ்வளவு எளிதாகவெல்லாம் தொலைத்து விட மாட்டாய். உன்னை சுற்றி நான் வருவதும் உன்னோடு நான் இருப்பதும் என்றும் என்றென்றும் உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் ஆயிரம் வந்திருக்கலாம், சோதனைகள் ஆயிரம் வந்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு பெருமகிழ்ச்சி வரப்போகிறது என்றால் அதையும் நீ சரியாக உணர வேண்டுமல்லவா? அந்த விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கும் சர்வ நிச்சயமாக தெளிவான பதில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனநிறைவான விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நிலை மாறி இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். எல்லா விஷயங்களும் உன்னை பேரதிசயத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையை கொடுக்கும். நீ தொட்டது என்னவென்று எனக்கு நீ சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக நீ எந்த அளவிற்கு என் மீது உறுதி கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் புரிந்து கொள்வேன். ஏன் தெரியுமா? நீ அம்மா தொடச் சொல்லி இருக்கிறாள் என்று என் மீது சந்தேகிக்காமல் நீ சொன்னதற்காக நான் இதை தொட்டேன் என்று உறுதியாக சொல்கிறாய் அல்லவா? அந்த வார்த்தைக்காகத்தான், அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கச் சொல்லி உன்னை அழைக்க தயாராக இருந்த நேரத்தில்தான் இது போன்ற பல நன்மைகள் எல்லாம் நடந்தேறியது என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக என்றும் நான் வருவதும் எப்பொழுதும் உன்னை பேரதிசயத்திற்குள் நீ நினைத்து பார்த்திடாத வெற்றியை கொடுக்க உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும் என்கின்ற கட்டாயம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த வெற்றியை உனக்கு என்னாலும் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலை மாற்றங்களை கொண்டு வந்தும் இந்த வாழ்க்கை உனக்கான திருப்பங்களை கொண்டு வந்தும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை உன் கைகளில் ஒப்படைத்தும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகிவிட்டது. நீ தொட்டதும் இந்த வாழ்க்கையில் பெற நினைப்பதும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் அவையெல்லாம் உடனடியாக உன் வாழ்க்கையை மாற்றி கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளுக்குள் கொண்டு வந்து ஒப்படைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிமிடம் இனி எப்பொழுதும் எனக்கே எனக்கானதாக எல்லா நேரத்திலும் சர்வ நிச்சயமான நல்ல விஷயங்களை கொடுப்பதாகவும் இருக்கட்டும். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் ஒரு சேர கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய இடத்தை நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் உனக்கு பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
இதுவெல்லாம் இனிமேல் உன்னை பேரானந்தத்திற்குள் தள்ளிவிடும், உன்னை பெருமகிழ்ச்சிக்குள் கொண்டு சேர்த்துவிடும் என்பதுதான் உண்மையும் கூட. நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள். எல்லாவற்றையும் ஒரு சேர உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.